வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். இலவச அரிசி வழங்க கவர்னர் ஒப்புதல், முதலமைச்சர் ரங்கசாமி தகவல். தமிழக அரசின் வேலை வாங்கி தருவதாக பலரிடம் மோசடி, சேலம் வாலிபர் கைது. பட்டப்பகலில் நகராட்சி அதிகாரிகள் போல நடித்து நாற்பத்தி இரண்டு பவுன் நகை திருட்டு, இரண்டு பேருக்கு வலைவீச்சு. ஏனாம் பிராந்தியத்தில் கடும் வெள்ளம், முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து அதிகாரிகள் ஆய்வு. இனி விரிவான செய்திகள். ரேஷன் கடைகள் மூலம் இலவச அரிசி வழங்க கவர்னர் ஒப்புதல் அளித்துள்ளதாக முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கழகத்தின் தேசிய ஊட்டச்சத்து நிறுவனமானது இந்தியாவில் அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் இந்தியாவின் உணவு முறை குறித்து நாடு தழுவிய ஒரு கணக்கெடுப்பை நடத்தி வருகிறது. புதுச்சேரியில் இந்த கணக்கெடுப்பை முதலமைச்சர் ரங்கசாமி புதுச்சேரி சட்டப்பேரவையில் தனது அலுவலகத்தில் இன்று தொடங்கி வைத்தார். அரசு செயலர் முத்தம்மா, மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை இயக்குநர் முத்துமீனா, இந்திய மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்தின் தேசிய ஊட்டச்சத்து நிறுவன மூத்த ஆராய்ச்சியாளர் ஆனந்தன், நோய் கடத்தி கட்டுப்பாட்டு ஆராய்ச்சி நிறுவன இயக்குநர் மஞ்சுராகி, விஞ்ஞானி தனலட்சுமி மற்றும் அதிகாரிகள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் ரங்கசாமி செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்பொழுது அவர், புதுச்சேரியில் நடத்தப்படவுள்ள இந்த ஆய்வின் காரணமாக குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் எந்தவிதமான ஊட்டச்சத்து தேவை என்பதனை அறிந்து கொண்டு திட்டத்தை செயல்படுத்த உதவியாக இருக்கும் என்றார். மக்களிடம் தற்போது சிறுதானிய உணவு குறித்த விழிப்புணர்வு அதிகமாக உள்ளதாகவும், இதேபோல பழங்களை சாப்பிடும் பழக்கம் மக்களிடையே அதிகரித்து வருவதாகவும் தெரிவித்தார். பள்ளி மாணவர்களுக்கு பாலுடன் பழம் கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்த அவர், இதேபோல மாலை நேரத்தில் சுண்டல், சிறுதானிய பிஸ்கட் தரப்படும் என்றார். மக்களுக்கு இலவச அரிசி வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் இது தொடர்பாக கவர்னரிடம் ஒப்புதல் பெறப்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். விரைவில் இலவச அரிசி ரேஷன் கடைகள் மூலம் வழங்கப்படும் என்றார். அதோடு மானிய விலையில் ரேஷன் கடைகள் மூலம் பருப்பு, எண்ணெய் போன்றவை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். தமிழக அரசின் வேலை வாங்கி தருவதாக கூறி பல கோடி ரூபாய் மோசடியில் ஈடுபட்ட வாலிபரை போலீசார் கைது செய்துள்ளனர். புதுவை கருவடிக்குப்பம் எல்லைப்பிள்ளைச்சாவடி சஞ்சீவி நகரை சேர்ந்த ரவியின் மகன் கணேஷ். இவருக்கு நாமக்கல்லை சேர்ந்த ரிஷிகேஷ் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. ரிஷிகேஷ் தமிழக அரசியல்வாதிகளை தனக்கு தெரியும் என்றும் அந்த பழக்கத்தில் தமிழக அரசின் வேளாண் துறையில் ஆய்வாளர் பதவியை பெற்றுத் தருவதாகவும் கூறியுள்ளார். இதற்கு இருபது லட்சம் ரூபாய் செலவாகும் என்றும் கூறி பணத்தை பெற்றுள்ளார். ஒரு மாதத்திற்கு பிறகு கணேசன் வாட்ஸ்அப்பிற்கு அப்பாயின்மெண்ட் கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். அந்த கடிதத்தில் விழுப்புரம் மாவட்ட வேளாண் துறை அலுவலகத்தில் கணேஷுக்கு ஆய்வாளர் பதவி அளிக்கப்பட்டிருந்தது.
அந்த கடிதத்தை எடுத்துக்கொண்டு விழுப்புரம் மாவட்ட வேளாண் துறை அலுவலகத்திற்கு கணேஷ் சென்றார். அங்கிருந்த அதிகாரிகள் அப்பாயின்மெண்ட் கடிதத்தை ஆய்வு செய்து அது போலி என்று தெரிவித்தனர். இதனையடுத்து ரிஷிகேஷை தொடர்பு கொள்ள கணேஷ் பலமுறை போன் செய்தார். ஆனால் ரிஷிகேஷ் போனை எடுக்கவில்லை. தான் ஏமாற்றப்பட்ட விவகாரம் தெரிந்தவுடன் கணேஷ் கோரிமேடு காவல் நிலையத்தில் இது குறித்து புகார் தெரிவித்தார். கோரிமேடு போலீசார் வழக்கு பதிவு செய்து ரிஷிகேஷை தேடி வந்தனர். அவர் நாமக்கல்லில் பதுங்கியிருப்பது தெரிய வந்தது. இதனையடுத்து அங்கு சென்ற தனிப்படை போலீசார் ரிஷிகேஷை கைது செய்து புதுவை அழைத்து வந்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் அவர் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பலரிடம் அரசு வேலை வாங்கித் தருவதாக கூறி பல கோடி ரூபாய் மோசடி செய்திருப்பது தெரிய வந்துள்ளது. பட்டப்பகலில் நகராட்சி அதிகாரிகள் போல நடித்து நாற்பத்தி இரண்டு சவரன் நகைகளை திருடிச் சென்ற வாலிபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். புதுவை உருவையாறு ராமச்சந்திரா நகர் பிரிவை சேர்ந்தவர் செந்திலின் மனைவி விமலா. நேற்று முன்தினம் விமலா வீட்டிற்கு இரண்டு பேர் டிப்டாப் ஆசாமிகள் ஐடி கார்டுடன் வந்துள்ளனர். அவர்கள் விமலாவிடம் தாங்கள் கொம்யூன் பஞ்சாயத்தில் இருந்து வருவதாகவும் குடிநீரில் அழுக்கு கலந்து தரமற்று வருவதால் அதனை சோதனை செய்ய வேண்டும் என்றும் கூறியுள்ளனர். விமலாவிடம் அவர்கள் அடையாள அட்டையை காண்பித்ததும் அவரும் நம்பியுள்ளார். இதனையடுத்து வீட்டிற்கு குடிநீர் செல்லும் குழாய் இருக்கும் இடங்களில் எல்லாம் அவர்கள் சென்று சோதனையிட்டுள்ளனர். அவர்கள் சென்ற சிறிது நேரத்தில் அலமாரி திறந்து கிடப்பதைக் கண்டு விமலா சந்தேகம் அடைந்தார். அலமாரியை பார்த்தபோது அதில் வைத்திருந்த நாற்பத்தி மூன்று பவுன் நகை காணாமல் போயிருந்தது கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இது குறித்து உடனே அவர் மங்களம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். உதவி ஆய்வாளர் பெரியசாமி மற்றும் போலீசார் வழக்கு பதிவு செய்து குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். ஏனாமில் வெள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அதிகாரிகள் சோதனை நடத்தினர். புதுச்சேரி மாநிலத்தின் ஏனாம் பிராந்தியம் ஆந்திர மாநிலத்தை ஒட்டியுள்ளது. ஆந்திராவில் உள்ள கோதாவரி ஆற்றுப்படுகை ஓரத்தில் கடந்த சில தினங்களாக பலத்த மழை பெய்து வருகிறது. இதேபோல ஏனாம் பிராந்தியத்திலும் மழை பெய்து வருகிறது. இதற்கிடையே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பெய்த கனமழையின் காரணமாக கோதாவரி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக ஏனாம் பிராந்தியத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள வீடுகளில் வெள்ள நீர் சூழ்ந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டனர். இந்நிலையில் தற்போது பெய்து வரும் மழையின் காரணமாக கோதாவரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் நிலை ஏற்பட்டுள்ளதா. இதனையடுத்து ஏனாம் பிராந்தியத்தின் கோதாவரி ஆற்றுப்படுகை நிர்வாகி முனுசாமி பொதுப்பணித்துறை அதிகாரிகளுடன் சென்று அங்கு ஆய்வு மேற்கொண்டார். மேலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டால் தாழ்வான பகுதிகளில் உள்ள மக்களை உடனடியாக முகாம்களில் தங்க வைக்க நடவடிக்கை எடுக்கவும் அவர் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் அறுபத்தி இரண்டு திட்டங்களுக்கு ஆயிரம் கோடிக்கு பணிகளை தொடங்கியதாகவும், ஆனால் இந்த ஆட்சி அமைந்த பிறகு ஸ்மார்ட் சிட்டி திட்டங்கள் அனைத்தும் முடங்கிவிட்டதாகவும் குற்றம் சாட்டினார். ஐந்து ஆண்டிற்குள் முடிக்க வேண்டிய திட்டங்கள் பாதிக்கு மேல் கைவிடப்பட்டுள்ளதாக கூறிய அவர், இதேபோல போக்குவரத்து நெரிசலை குறைக்க மேம்பாலம் கட்டும் திட்டங்களும் கைவிடப்பட்டதாகவும் இந்த அரசு மாநில வளர்ச்சிக்காக செயல்படுவதாக தெரியவில்லை என்றார். கடந்த மூன்று ஆண்டுகளாக தொடர்ந்து பாஜக கூட்டணி அரசு பல்வேறு முறைகேடுகள், லஞ்சம், ஊழலில் திளைத்து வருவதாக தான் புகார் கூறி வந்ததாகவும், ஆனால் அந்த புகாருக்கு ஆதாரம் கேட்டனர். இந்த அரசுக்கு ஆதரவு தரும் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் பகிரங்கமாக அரசு மீது ஊழல் குற்றச்சாட்டை கூறியுள்ளார். தான் கூறியது போலவே முதலமைச்சர் அமைச்சர் அலுவலகத்தில் புரோக்கர்கள் மூலம் லஞ்சம் பெறப்படுவதாக கூறியுள்ளார் என்றும் அவர் தெரிவித்தார். பணம் பெறாமல் எந்த கோப்பும் வெளிவருவதில்லை என்றும் அவர் தெரிவித்தார். பாராளுமன்ற தேர்தல் தோல்விக்கு பிறகும் முதலமைச்சரும் அமைச்சர்களும் தங்களது நிலையை மாற்றிக்கொள்ளவில்லை என்று கூறிய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, கோவில் சொத்துக்கள் தொடர்ந்து புதுச்சேரியில் அபகரிப்பு செய்யப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். வானூர் சுற்றுவட்டார பகுதிகளில் அதிமுகவினர் ஒட்டியுள்ள போஸ்டரால் பரபரப்பு ஏற்பட்டது. அதிமுக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான ஜெயலலிதா கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு டிசம்பர் ஐந்தாம் தேதி உயிரிழந்தார். அவரது மறைவுக்கு பின் அதிமுகவில் பிளவு ஏற்பட்டு இரு அணிகளாக பிரிந்தனர். இந்நிலையில் விழுப்புரம் மாவட்டம் வானூர் சுற்றுவட்டார பகுதிகளான வானூர், திருச்சிற்றம்பலம், இரும்பை, மொரட்டாண்டி உள்ளிட்ட வானூர் தொகுதியில் உள்ள பல்வேறு பகுதிகளில் சின்னம்மா தலைமையில் ஒன்றிணைவோம் வென்றெடுப்போம் என்ற வாசகங்கள் அடங்கிய சுவரொட்டியை அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆனந்தன் தலைமையில் பல்வேறு பகுதிகளில் ஒட்டப்பட்டுள்ளது. இது அதிமுக நிர்வாகிகளிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மணவெளி தொகுதியில் மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி திட்டத்தினை சபாநாயகர் செல்வம் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசு வட்டார வளர்ச்சி அலுவலகம் அரியாங்குப்பம் வட்டாரம் சார்பாக மணவெளி தொகுதி ஆண்டியர்பாளையம், தவளக்குப்பம் மற்றும் டி என் பாளையம் ஆகிய பகுதிகளில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் இருபத்தி இரண்டு புள்ளி ஐந்து இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான பணிகளை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான செல்வம் அந்தந்த பகுதிகளுக்கு நேரில் சென்று தொடங்கி வைத்தார். ஆண்டியர்பாளையம் பகுதியில் பெட்ரோல் பங்க் முதல் உப்பனாறு வரை உள்ள அல்லிக்குட்டை வாய்க்காலை ஆறு புள்ளி இரண்டு மூன்று லட்சம் மதிப்பில் தூர்வாரி ஆழப்படுத்துதல், தவளக்குப்பம் பகுதியில் ஈசிஆர் முதல் பள்ளிவாசல் வரை உள்ள வாய்க்காலை ஐந்து புள்ளி மூன்று ஏழு லட்சம் மதிப்பில் தூர்வாரி ஆழப்படுத்துதல் மற்றும் டி என் பாளையம் பகுதியில் ஏரி வரை உள்ள மலட்டாறு வாய்க்காலை பத்து புள்ளி ஒன்பது இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தூர்வாரி ஆழப்படுத்தும் பணிகளை அவர் தொடக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் வட்டார வளர்ச்சி அதிகாரி கார்த்திகேசன், உதவி பொறியாளர் ராமன், இளநிலை பொறியாளர் சிவஞானம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். களித்தீர்த்தால் குப்பத்தில் வடிகால் வாய்க்கால் பாலம் அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுவை திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட களித்தீர்த்தால் குப்பம் கிராமம் பரதேசி குட்டை முதல் பம்பை வரை உள்ள வடிகால் வாய்க்காலில் கோவிந்தசாமி நகரில் பாலம் கட்டுமான பணிக்காக பதினான்கு லட்சத்து நாற்பத்தி ஆறு ஆயிரம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இப்பணிக்கான பூமி பூஜை பொதுப்பணித்துறை சார்பில் நடைபெற்றது. திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் செல்வராசு, இளநிலை பொறியாளர் முருகன், திருபுவனை காவல் நிலைய உதவி ஆய்வாளர் இளங்கோ மற்றும் ஊர் பிரமுகர்கள் கலந்து கொண்டனர்.
மத்திய குடிமைப்பணி தேர்விற்கு தயாராகும் மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்க வேண்டும் என்று சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி மாநிலத்தில் இருந்து ஒவ்வொரு ஆண்டும் பல மாணவர்கள், இளைஞர்கள் மத்திய குடிமை பணிக்கான தேர்வில் பங்கேற்கின்றனர். இந்த தேர்வானது மூன்று நிலைகளில் நடத்தப்படுகிறது. அவற்றில் முதல் நிலை தேர்வில் வெற்றி பெற்று மாணவர்கள் இரண்டாம் கட்ட தேர்வான முதன்மை தேர்விற்கு தங்களை தயார் செய்யும் போது அங்கு நிறைய புத்தகங்கள் மற்றும் பயிற்சி மையங்களில் சேர்ந்து தங்களை தேர்விற்கு தயார் செய்கின்றனர். அப்போது ஏழை எளிய மாணவர்கள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகின்றனர். எனவே முதன்மை தேர்விற்கு தயாராகும் மாணவர்களின் பொருளாதார சிரமங்களை போக்கும் வகையில் முதன்மை தேர்விற்கு தயாராகும் மாணவர்களுக்கு புதுச்சேரி அரசு சார்பில் முப்பதாயிரம் ரூபாய் உதவித்தொகையும் மற்றும் மூன்றாம் நிலை தேர்வான நேர்காணலில் தலைநகர் டெல்லியில் உள்ள மத்திய குடிமைப்பணி அலுவலகத்திற்கு சென்று வருவதற்கான அனைத்து செலவினங்களையும் புதுச்சேரி அரசு வழங்கி மாநிலத்தில் இருந்து பல மத்திய அதிகாரிகளை உருவாக்கும் சூழ்நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்ற தலைமை செயலகம் நலம் மற்றும் குடிமைப் பொருள் துறை செயலர் முத்தம்மாவிடம் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் மனு அளித்துள்ளார். மரக்காணம் பூதகாளி அம்மன் கோவிலில் நடைபெற்ற ஆடி மாத பௌர்ணமி பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மரக்காணம் அருகேயுள்ள ஞானக்கல்மேடு கிராமத்தில் ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்மன் கோவில் உள்ளதா. இந்த கோவிலில் ஆடி மாத பௌர்ணமியை முன்னிட்டு நூற்றி எட்டு பால்குடம் எடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றதா. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு பால்குடங்களை எடுத்து அம்மனுக்கு நேர்த்தி கடனை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து ஆடி மாத பௌர்ணமியை முன்னிட்டு திருவிளக்கு பூஜைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததா. இதில் பெண்கள் கலந்து கொண்டு பூஜை செய்தனர். விளக்கு பூஜைக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் சிவா தலைமையில் பக்தர்கள் செய்திருந்தனர். முன்னதாக மகா யாகசாலை பூஜைகள் விழுப்புரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன் மகாலட்சுமி குடும்பத்தின் ஏற்பாட்டின்படி நடைபெற்றது. முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்துவின் பிறந்தநாளையொட்டி முதலமைச்சர் ரங்கசாமி நேரில் சந்தித்து அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்துவின் பிறந்தநாள் ஒவ்வொரு ஆண்டும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டும் அவரது பிறந்தநாள் விழா பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. பெருமாள் கோவில் வீதியில் உள்ள அவரது இல்லத்தில் அவரை முதலமைச்சர் ரங்கசாமி நேரில் சந்தித்து பொன்னாடை போற்றி பூங்கொத்து கொடுத்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். தொடர்ந்து உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், சபாநாயகர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர்கள் V P Ramalingam, K S P Ramesh, Saptagiri குழும நிர்வாக இயக்குனர் வி பி எஸ் ரமேஷ்குமார் மற்றும் தொழிலதிபர்கள், பல்வேறு கட்சியை சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம்.
தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி எழுநூற்றி எழுபது ரூபாய். ஒரு சவரன் தங்கம் ஐம்பத்தி நான்காயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய். வெள்ளி பத்து கிராம் தொள்ளாயிரத்து முப்பது ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். இலவச அரிசி வழங்க கவர்னர் ஒப்புதல், முதலமைச்சர் ரங்கசாமி தகவல். தமிழக அரசின் வேலை வாங்கி தருவதாக பலரிடம் மோசடி, சேலம் வாலிபர் கைது. பட்டப்பகலில் நகராட்சி அதிகாரிகள் போல நடித்து நாற்பத்தி இரண்டு பவுன் நகை திருட்டு, இரண்டு பேருக்கு வலைவீச்சு. ஏனாம் பிராந்தியத்தில் கடும் வெள்ளம், முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து அதிகாரிகள் ஆய்வு. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.